நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சுண்டைக்காய் நீங்கள் வீட்டில் வாங்கினீங்கன்னா எப்பவும் போல் நீங்கள் குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் மசியல் மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசியல் வந்து நம்ம கீரை கடையல் செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சுண்டைக்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த சுண்டைக்காயில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இதில் நிறைய இருக்குது. உங்களுக்கு செரிமான பிரச்சனையும் அதே சமயம் உங்களுக்கு ஃபேஸில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்குதுன்னு வைங்களேன், சரும பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து இந்த இந்த சுண்டைக்காயை வந்து வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமேல நம்ம தட்டிட்டு அதுக்கப்புறமே கழுவக்கூடாது, அந்த சத்தெல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமேலு இதை வந்து ஒன்று ஒன்றா பிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு காயாக வந்து நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமேலு இதை வந்து தட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக தட்டிடாதீங்க. நம்ம தட்டும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து நசுக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப தட்டிங்கன்னா அதில் இருக்கிற சாறு வந்து நமக்கு வந்து போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி லெவலுக்கு தட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தது வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வைக்க போகிறோம். இது ஃபுல்லாத்தையும் வந்து குக்கரில் ஆட் பண்ணிட்டு தக்காளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி இல்லைன்னா மூணு தக்காளி அளவு பொறுத்து மூணு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வந்தால் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பூண்டு வந்து ஒரு நாலு பூண்டு ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முங்குற அளவு தண்ணி ஆட் பண்ணாலே போதும். இது வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முங்குற அளவு தான் அந்த அளவு, அந்த அளவு ஆட் பண்ணாலே போதும். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து மூடி போட்டுட்டு வந்து ஒரு மூணு விசில் வச்சுருங்க. மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இந்த குக்கருக்கு மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி குக்கர் மாற்றினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. விசில் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது இப்போ வந்து அந்த தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த சுண்டைக்காயை மட்டும் தனியாக வந்து மிக்சியில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். அரைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம வந்து ஒரு எண்பது சதவீதம் அரைக்க போகிறோம். ரொம்ப வந்து கம்மியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப வந்து அதிகமாகவும் நல்லா மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. ஒரு நல்லா வந்து நல்லா ஒரு பக்குவத்துக்கு அரைங்க. இது அரைக்கும் போது தண்ணியை விட தேவையில்ல. அந்த தண்ணியை வந்து நம்ம சமைக்கும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த வேக வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை அதை வேஸ்ட் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம மசியல் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் இது கூடவே வந்து கடுகு வந்து ஒரு பிஞ்ச் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெந்தயம் இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறமேலு கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு காஞ்ச மிளகா வந்து நல்லா வந்து கிள்ளி போட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசியலை வந்து இப்போ வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
இந்த சுண்டைக்காய் மசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் தண்ணி விட போகிறோம். இப்போ இந்த தண்ணி விட்டு போகிறது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம நார்மல் வாட்டர் விடாமல் நம்ம வேக வச்சிருந்த தண்ணியை வந்து மிக்சியில் அரைச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா ஒரு குழு குலுக்கிட்டு அதுக்கப்புறமேல இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா தண்ணியும் சேர்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கிளாஸ், ஒரு சின்ன கிளாஸ் அளவு தண்ணியை ஆட் பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை வந்து நமக்கு போகும். அதுக்கு முன்னாடி வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணாலும் ஓகே தான் உப்பு. இது வந்து ஒரு நல்ல ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா வந்து கொதி வந்துடும். இப்போ வந்து அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமேலு இந்த மாதிரி கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிட்டு ஒரு கிளறி கிளறிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து சுண்டைக்காய் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து மசியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு பண்ணுறதுக்கு பதிலாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பாடு வச்சு பார்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.